அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. Karthika வந்து தனியாக பேசிட்டாங்க. நீலா, நீங்கள் எதுக்காக என் வீட்டுக்கு வந்து பேசணும்னு நீங்கள் என் அம்மா அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டாங்கன்றாங்க. இங்கே பாருங்கள் கார்த்திகா, உங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள், உங்களுடைய மனசில் அண்ணன் இருக்காரா இல்லையா அதை மட்டும் இப்போ எனக்கு சொல்லுங்கன்றாங்க. எனக்கு அது தெரிஞ்சாகணும், ஏன் நீங்கள் அதை சொல்லவே மாட்டேங்கிறீங்கன்றாங்க. இல்லை அது வந்து என்ன வந்து போய் இங்கே பாருங்கள், நீங்கள் இப்படியே இருக்கிறதுனால தான் வீட்டில் இருக்கவங்க இது பண்ணுறாங்க. பிடிச்சா மட்டும் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுடைய குடும்பத்தை எதிர்த்து நீங்கள் வரமாட்டீங்களான்றாங்க. அது எப்படிங்க வர முடியும்? நீங்கள் அப்படி இருக்க வேண்டாமே. ஏன்னா ஒருத்தரை பிடிக்குதுன்னா அவங்களுக்காக நம்ம என்ன வேணும்னாலும் செய்யலான்றாங்க. லைஃப்பில் அவங்க நம்மளை நல்லா பார்த்துப்பாங்க நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வரணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அது வந்து எப்படி முடியுன்றாங்க. எப்படி முடியும்னு சொன்னால் எப்படி, அதுக்கான ஸ்டெப்பு நம்ம எடுக்கணும் நிலா அப்படின்னு சொல்லிட்டு நிலா எல்லாமே வந்து கார்த்திகா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்திகா இருந்துட்டு இங்கே பாருங்க எனக்கு பயமாக இருக்குது, இங்கே பாருங்க பயந்துட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சேரண்ணன் உங்களோட கையை விட்டு போயிடுவாங்க. சேரண்ணன் வேணும்னா நான் சொல்கிற மாதிரி ஏன்னா இதை யோசிங்க, யோசிச்சு எனக்கு கால் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே. நிலா சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு சேர மாமா வேணும், ஆனால் நான் எப்படி என் குடும்பத்தை எதிர்த்து கல்யாணம் பண்ணி பண்ணிட்டு ஒன்றுமே எனக்கு புரியல அப்படின்ட்டு பயங்கர கன்ஃபியூஷனில் இருந்துட்டு இருக்காங்க. கடவுளே என்னை ஏன் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் மாட்டி விட்டுட்ட, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ட்டு ஃபீல் ஆகுறாங்க கார்த்திகா. கார்த்திகா எடுக்க போக முடிவு என்னன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.